வார்த்தைகள்லாம் வந்து திருநெல்வேலி இந்த சரௌண்டிங்ல இருக்க வாழை தூக்குல அப்படின்னு இருக்கும் நிறைய வந்துட்டு இருக்க இது இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு நம்ம எடுத்துட்டு போய் புகுத்துற மாதிரில இல்ல கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாமோ ஏன்னா இருக்கிறதுல உச்ச வார்த்தைகள் போட்டிருக்க மாதிரி இருக்கு கோவத்துல கொத்தளிக்கும் போது பேசுற வார்த்தைகள் தானே நீங்க கேட்டது இல்லையா வெளியில் ரோட்டில் ஏதாவது தகராறு நடக்குமோ என்னென்ன வார்த்தைகள் வரும்னு கேட்டிருப்பீங்கள அந்த மாதிரி வார்த்தைகள் தான் அது அந்த வார்த்தைகள் தான் கொஞ்சம் கம்மி பண்ணி ஏன்னா இருக்கிற பசங்களுக்கு நம்மளே எடுத்துகிட்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்குல்ல அப்படிலாம் இருக்கு கோபத்தில் வர இருக்காது இது வந்து இது இது வந்து நம்ம வந்து வெளியில எங்கேயுமே நம்ம போய் கேக்காம எங்கேயுமே நம்ம கேட்டது இல்லாத மாதிரி ரியாக்ட் பண்ற மாதிரி இருக்கு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக நானும் சினிமா பார்க்குறேன் தேவையான இடங்களில் சில படங்கள் வந்துட்டு இருக்கும் ரோட்டில் சண்டை நடக்கும்போது அப்படி களத்தில் இறங்கி வேலை செய்கிறாள் நம்ம எங்கெங்கே என்னென்ன மாதிரி பேசுவாங்க எந்தெந்த கேரக்டர் என்னென்ன கோவம் வந்தால் எவ்வளோ வேகமாக அந்த கோவத்தை வெளிப்படுத்தும் அந்த கேரக்டராக தான் இது பேசியிருக்க தவிர இந்த வார்த்தையெல்லாம் எல்லாம் கண்டினியூ பண்ணுங்கன்றதுக்காகலாம் கிடையாது அந்த எண்ணமும் கிடையாது மேடையில் நீங்கள் பேசும்போது அதான் சொன்னீங்க ஒரு நிமிஷம் அவர் பேசிட்டு இருக்காரு அவர் क्वेश्चन பதில் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க கேக்கலாம் மேடை மேடையில நீங்க பேசும்போது வெட்டு குத்து அந்த மாதிரி ரத்தம் தெறிக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் சொல்றீங்க ஆமாங்க நீங்க வந்து கலத்துல போய் இறங்கி பாருங்க நீங்க ஒருத்த வந்து ரோட்ல நின்னு தகராறு பண்ணி ரோட்ல போற ஒரு பொண்ணை கைய பிடிச்சு இழுப்பான் உங்களால வீடியோ மட்டும் தான் எனக்கு எடுக்க முடியும் உங்களால எடுத்து கேட்கவே முடியாது கேட்டிங்கனா உங்களுக்கு தான் பிரச்சனை இப்போ எவன் போய் சட்டை பிடிச்சி இழுக்குறானோ அவன் மேல தான் கேஸ் போடுறதுக்கு 10 பேர் ரெடியா இருக்கான் ஆனா கைய பிடிச்சி இழுத்தா வந்து ஈஸியா போயிடுவான் அந்த மாதிரி தான் நம்ம இருக்கோம் அவனெல்லாம் அடிச்சு உதைக்கிறதுக்கு ஒரு ஹீரோ வேணும் அவனு அது நம்ம செய்ய முடியாது நம்ம அதை வந்து நான் படம் மூலமா நான் செஞ்சிருக்கேன் நீங்க கேட்டீங்கல்ல மீடியா வந்து பிடிக்குமான்னு வீடியோ எடுக்குமான்னு கேட்டீங்கல்ல அந்த வீடியோ எடுத்து நான் மீடியாவை சொல்ல நான் மக்களை சொல்லிட்டு இருக்கேன்

எங்கேயுமே நல்லது நடந்துக்கிட்டு இருக்குண்ணா ஸோ அது அந்த நேரத்தில் ஒரு மனுஷன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான் எத்தனை வெட்டு குத்துக்கேச்சு ஒரு நாளைக்கு நடக்குதுன்னு கணக்கு இருக்குது தெரியுமா உங்களுக்கு இதை வந்து நாங்கள் வந்து என்டர்டைன் பண்ணல இதுவும் இருக்குது சினிமாவில் ஆனால் அதை மீறி ஒரு விஷயம் இருக்கும் படத்தில் என்ஜாய் பண்ணுற மாதிரி எமோஷன் ஆகிற மாதிரி கண்கலங்குற மாதிரி அதையும் நான் சொன்னேன் கண்கலங்குற மாதிரி ஆ இப்படி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கா பா சொன்னால் இப்படிலாம் இருக்கலாமா நே சொன்னால் இப்படி இருக்கலாமா ஒருத்தருக்கு அர்ப்பணிப்புன்றது இப்படி இருக்கலாமா இதுவும் காட்டியிருக்கும் நான் அதையும் சொன்னேன் இதையும் தான் சொன்னேன் இது வந்து ஒரு யூத்துக்காக ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு பேஸில் ஒரு கதை ஒரு ஆக்ஷன் அது இது இன்னொன்று வந்து ஒரு ஃபேமிலிக்காக ஒரு ஏரியா இன்னும் சின்ன பசங்களுக்காக ஒரு ஏரியா நல்ல காமெடி யோகி பாபு எங்கே போயிட்டாரு அவருக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது படத்தில் வந்து வெறும் வெட்டுக்கூத்துலாம் பண்ணுறாள் நான் கிடையவே கிடையாது முதல் படத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் வெட்டுக்கூத்தும் இருக்கும் ஆனால் கொஞ்சம் ஆறில் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் இப்போ இதிலே கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா நான் முதலே சொல்லிடுறேன் நான் கரெக்டா நான் வந்து இப்போ வந்து மறைக்கல நான் முதல்ல சொல்லிடுறேன் ஓட்டும் காட்டியாச்சு நீங்க பேசும்போதே அந்த கிளைமேக்ஸ் தெரிஞ்சுது அவ்வளவு வேகமா இருந்தது நிறைய படம் ஸ்பீடா தான் இருக்கும் உங்க படம் இந்த படம் வே அதை விட பயங்கர ஸ்பீடா இருக்கும் போல் இருக்குது இந்த படத்துல எல்லா படத்தையும் தாண்டி என்ன ஸ்பெஷலா இருக்கும் ஸ்பெஷல் நான் சொன்னேன் இல்லையா முதல்ல நிறைய வந்து ஒரு ஆக்ஷனுக்கு வந்து ரீசனபிள் ஆக்ஷனா இருக்கும் அதுதான் ஸ்பெஷலாகவே நான் சொல்லுவேன் ஏன்னா ஆக்ஷன் படம் இப்போ வந்து ஒரு போலீஸ் படமே எடுத்தால் போலீஸோட எக்ஸ்க்ளூசிவாக பண்ணணுன்னா கொஞ்சம் போராடி நிறைய விஷயங்கள்லாம் கேதர் பண்ணி அதான் ஆடியன்ஸை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறது தான் அது அவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு எவ்வளோ கேதர் அதே மாதிரி ஆக்ஷன் வரும்போது எவ்வளோ நம்ம வந்து அதை வந்து இன்ட்ரெஸ்டாக கொடுக்குறோம் ஏன்னா ஆக்ஷன்ன்றது ஆனால் மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது கன்ஃபார்மாக இது வந்து ஒரு சினிமா தானே தெரியும் அந்த அதை வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்குறோம் எவ்வளோ யதார்த்தமாக கொடுக்குறோம் அது உண்மையிலே அந்த ஆக்ஷன் தேவையானதா ஆக்குறோம் ஸ்க்ரீன் ப்ளேயில் இது வந்து தேவை ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு அரியாயம் பண்ணும்போது வெட்டு தூ தூக்கி போட்டு நமக்கு தோணும் அது நம்ம ஒரு ஹீரோ மூலமாக நம்ம மனசில் உள்ள கொந்தளிப்பெல்லாம் வந்து சினிமாவில் வந்து நம்ம நம்ம ஹீரோ மூலமாக ரத்னம் மூலமாக அது ரத்ன விஷால் மூலமாக அப்படின்னு அப்படி போயிட்டே இருக்கும் அது அவ்வளோதான்